தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிசம்பர் இருபது சனிக்கிழமை சரியாக காலை ஆறு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. மன்னிக்கவும், கடந்த இரண்டு தினங்களாக என்னுடைய சில பயணங்களின் காரணமாக இரண்டு நாட்களுக்கு என்னால் வானிலை அறிக்கை வழங்க இயலவில்லை. ஆனாலும் இருந்தது போலவே, நாம் அறிவித்தது போலவே அந்த ஒரு இரண்டு தினங்களுக்கு மழைப்பொழிவு ஆங்காங்கே ஏற்படுத்தக்கூடிய ஒரு அதே வேளையில் படிப்படியாக தெற்கு நோக்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை என்ற மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம். அதற்கு அதற்கடுத்த காலகட்டங்களில் மீண்டும் குளிரலையின் ஆக்கிரமிப்பு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே போல் குளிரலையின் ஆக்கிரமிப்பானது வந்து நல்ல ஒரு குளிரை கொடுத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரி ஒரு வானிலை அமைப்பு இருக்கிறது, இது எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை வரக்கூடிய நாட்களில் ஏற்படுத்த போகிறது, இப்போது எம்ஜிஓ காரணிகள் கரண்ட் சுச்சுவேஷனில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத இந்த மாதிரியான சில விளக்கங்களை கொடுத்து வரக்கூடிய நாட்களில் வானிலை அமைப்பு எப்படி இருக்கும், மழைப்பொழிவு இருக்கிறதா, தீவிரமான நிகழ்வுகள் உருவாகுமா அப்படின்ற மாதிரிலாம் நம்ம இதை வந்து நம்ம விளக்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கண்டிப்பாக பார்க்கணும்னு நம்ம கேட்டுக்கிறோம். தற்பொழுதைய வானிலை அமைப்பின்படி பார்க்கும் பொழுது குஜராத்தை ஒட்டி வடக்கு புறமாக இருக்கக்கூடிய ராஜஸ்தான் வளிமண்டலத்தின் மீதாக நிலவக்கூடிய வலிமையான உயரழுத்த பகுதியின் குளிர்காற்றின் சதவீதம் என்பது தற்பொழுது.